வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா வேறு இடத்துல உட்காந்து வீடியோ போடுறாருன்னு பார்க்காதீங்க. இது எங்கள் அம்மா வீடு தான், இதை பார்த்துக்கோங்க. இடத்த மாற்றிருக்கேன். அதாவது ஒரு புது முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு புது இடத்துல உட்காந்து லொக்கேஷனை மாற்றி வீடியோ போடுறது தான் நல்லது. நான் எடுத்த முயற்சியிலேருந்து என்றைக்குமே பின்வாங்க மாட்டேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பயும் அப்படித்தான். இந்த பொங்கல் விழாவுக்கு திருச்சி சாதனா அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கலைவாணி, அதாவது கலை உலகின் கலைவாணி அப்படிங்கிற ஒரு பட்டம். அப்புறம் சென்னை நிஷா அவங்கள கூப்பிட்றேன். அப்புறம் நம்ம கருப்பு டைரக்டரு அவரை கூப்பிட்றேன். வணக்கம் உங்கள் ஷீலா அவங்க வீட்டுக்காரரு நெல்லை சங்கர் அவங்கள கூப்பிட்றேன். காத்துக்கருப்பு கலை அவரை கூப்பிட்றேன். அப்புறம் அந்த நம்ம அவன் பேர் என்ன, கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான், உன்னைய காதலிச்சதே தப்பு தான் சொன்னான் பார்த்தீங்களா, அவனை கூப்பிட்றேன். இன்னும் வந்து நம்ம யூடியூப்பில் இருக்கிற பிரபலங்கள் யார் யாருன்னு சொல்லி நீங்களும் லிஸ்ட்டு கொடுங்க. ஏன்னா மேக்சிமம் எல்லாருடைய நம்பரும் என்கிட்ட இருக்கும். சாதனா மாத்திரம் இல்லை, சாதனாவுடைய கணவர் சின்னத்துறை அவர்களும் வர்றாரு. இப்போ நான் ஃபோன் பண்ணேன், அவங்க ஃபோன் எடுக்கலை, இன்னும் தூங்கி எந்திரிக்கலை போல். இதுக்கு உண்டான வேலைகளை இன்னிலேருந்து ஆரம்பிச்சுட்டேன். நேற்றே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நைட்டு 10 மணி லைவ் யார் யார் பார்த்தீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்க்காதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு கலை நிகழ்ச்சி, அதாவது ஃபேன்ஸ் மீட் கிளப், சிக்கா மாமாவையும் சூர்யாவையும் சுமியும் வர்றாங்க. இந்த ப்ரோக்ராமில் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இதில் வந்து யாருமே முட்டுக்கட்டை போட்டு தடுக்கிறதுக்கோ இல்லை உன் காசை செலவு பண்ணாத, நீ வாங்கி செலவு பண்ணுறதா இருந்தால் ப்ரோக்ராம் நடத்து, இல்லாட்டினா இதை அப்படியே நிப்பாட்டுன்னு சொல்கிறதுக்கோ உரிமை கிடையாது. நான் சொல்கிறதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இவளுக்கு எனக்கு நேற்று நைட்லேருந்து என்ன ஆர்கியூமெண்ட் ஓடுதுன்னா, சூர்யாவுக்கு எனக்கும் இப்படித்தான் தீபாவளிக்கு காசை கரியாக்கினேன். சேலைகளை வாங்கி கொடுத்து, ஸ்வீட் பாக்ஸை வாங்கி கொடுத்து, அதுக்கு ஒரு 10-15 ரூபா செலவு பண்ணி காசை பூரா கொரியர் பண்ணுறேன்னு சொல்லி எல்லா காசையும் போட்டு உன் தங்கச்சிகளுக்காக செய்கிறேன், எனக்கு கமாண்டு போடுறவங்களுக்காக செய்கிறேன்னு சொல்லி காசை பூரா காலி பண்ணேன். இப்போ அதோடு நீ நிப்பாட்டுவேன்னு பார்த்தா இப்போ திருப்பி திருப்பி புது புது விஷயத்தையா நீ கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க. ஏன் இப்போ வந்துக்கிட்டு ஃபேன்ஸ் மீட்டு வைக்க போகிறேன், உங்களுக்கு ப்ரோக்ராம் நடத்த போகிறேன், நீ காசு போடு, நீ காசு போடு, நீ பிரியாணிக்கு சோறு காசை போடு, நீ சோறுக்கு காசு போடு, நீ வந்து மண்டபத்துக்கு காசை கொடு, நீ வந்து சீரியல் செட்டுக்கு காசை கொடு, நீ மைக் செட்டுக்கு காசை கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு எதுக்கு நீ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? ஏன் உனக்கு கௌரவமாக வாழ தெரியாதா? இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி என்னைய காலையிலே வந்து நேற்று நைட்லேருந்தே சண்டை ஓடுது. பிரச்சனை வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதை நான் அப்புறமா உங்களுக்கு நான் விவரமாக சொல்கிறேன். இதில் யார் தடுத்தாலும் நான் கேட்க போகிறதில்ல. ஏன்னா இதை நான் எதுக்கு பண்ணுறேங்கிறத உங்கள்கிட்ட நான் விவரமாக சொல்லிடுறேன்.
ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே ஒரு நாலு நல்லவங்களை பார்த்து இப்போ நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க தான் யார்? நம்மளுடைய நட்புகள், தங்கச்சிகள், நம்மளுடைய உறவுகள், அண்ணன் தங்கச்சியாக பழகியிருக்கோம். அதுபோக வந்து மாப்பிள்ளைங்க இருக்காங்க. எல்லாரையுமே வந்து நம்ம வீடியோவில் தான் பார்க்குறோம். நீங்களும் என்னை வீடியோவில் தான் பார்க்குறீங்க. வாழ்க்கை வந்து இப்படியே போய்கிட்டே இருக்குமா? திடீர்னு என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒன்று எனக்கு ஆயிடுது. அந்த நேரம் நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து துக்கத்தில் கலந்துக்கிறதுக்கு வரக்கூடாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே, இப்போ ரெட்டைஸ் இருந்தார், எனக்கும் அவருக்கும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஆனாலும் அவர் என்னை அண்ணே உங்களை நான் பார்க்கணும், சிக்கா உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சிக்கா சிக்கான்னு என்கிட்ட நிறைய நாள் பேசியிருக்கார். கடைசியில் அவரை நான் எப்போ பார்த்தேன்? ரெட்டைஸுங்கிறது உங்கள் யாருக்கு பழைய ஆளுகளுக்கு தெரியும், புது ஆளுகளுக்கு தெரியாது. அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து அவர் பாடியை போய் அவரை போய் இறந்த நிலையில தான் நான் போய் பார்த்தேன். அவர் கூடவே ஆம்புலன்ஸில் போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் கூட இருந்து அடக்கம் பண்ணிட்டு வந்தால் நான் அவரை பார்த்துட்டேன். ஆனால் அவர் என்னைய பார்க்கல. உயிரோடு இருக்கும்போது ஒரு மனுஷன் இன்னொரு ஒரு மனுஷனை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறணும். இப்போ நான் இருக்கேன், நீங்கள் எல்லாருமே என்னுடைய உறவுகள், உங்களை பார்த்தா எனக்கு ஒரு மன திருப்தி. வாழ்க்கை ஒரு தடவை தான். எதுக்காக ஃபேன்ஸ் மீட்டு இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்மளுடைய நட்புகள் இத்தனை வருஷமாக பழகியிருக்கோம். என்னை தெரிஞ்சோ தெரியாமையோ 2 வருஷம் பார்க்குறவங்களும் இருக்கீங்க, 7-8 வருஷமாக பார்க்குறவங்களும் இருக்கீங்க. பல பேரை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அண்ணே உங்களை நாங்கள்லாம் டிக்டாக்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே, நீங்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கண்ணே, உங்களுடைய பேச்சு பிடிக்கும்ண்ணே, உங்கள் காமெடி சென்ஸ் பிடிக்கும்ண்ணே, உங்கள் லைவ் பிடிக்கணும்னு சொல்லி 80 பேர் வந்து என் லைவுக்கு வர்றீங்க. அப்போ எனக்கு என்ன ஆசை தெரியுமா? உங்கள் எல்லாரையும் மொத்தமாக என் தங்கச்சி பிள்ளைங்க, என் மாப்பிள்ளைங்க, என்னுடைய எதிரிகள், இல்லை எனக்கு பேடு கமெண்ட் போடுறவன் யாராக இருந்தாலும் எனக்கு உதவி செய்கிறவங்க இன்க்ளூடிவ் இந்த மைதீன் இருக்கார், மியா இருக்குது, மெர்சிமா இருக்காங்க, தீபா வந்து இருக்குது, ஜப்பான் துறை, இன்னும் பரலோகம், சங்கரநாராயணே, ரைடு வித் சிவிக்கு, இப்படி வந்து லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. இவங்க எல்லாரையும் கூப்பிட்டா இவங்க என்ன வரமாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா? கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க. எல்லாரையுமே நம்ம வந்து நேரடியாக நம்ம நல்ல நிலைமையில் இருக்கும்போது, நம்ம உடம்பு நல்லா இருக்கும்போது, நம்ம நல்ல கண்டிஷனில் இருக்கும்போது ஒரு சந்தோஷமாக எல்லாத்தையும் சந்திக்கிறது எவ்வளோ ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, ஒரு பார்க்குறதுக்கே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக, ஒரு அழகான ஒரு தருணங்களில் அதெல்லாம் அதை நம்ம ஏற்படுத்திக்கிறதுல என்ன தப்பு? இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தடவை தான் வாழ்கிறோம். அப்படிங்கும்போது இதை மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ எனக்கு வந்து ஏகப்பட்ட பேர் நல்ல பேர் சொல்கிறீங்க, சிக்கா அண்ணே நல்லா இருக்கிறாரு, அண்ணே நல்லா பேசுகிறாரு, அண்ணா அண்ணான்னு சொல்லி எவ்வளோ பேர் எனக்காக வந்து லைவ்லையும் கமெண்ட்லையும் வந்து உசுரையே கொடுக்குறீங்க. வேடு கமெண்ட் போடுறவே அவன் ஒரு பக்கம் இருக்கான். நல்ல நட்புகள் எவ்வளோ பேர் இருக்கீங்க. அப்போ உங்களையெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? என்னைய விடுங்க, உங்களுக்கு எங்கள் எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? ஒரே மேடையில் நான், திருச்சி சாதனா, நம்ம வணக்கம் உங்கள் சீலா, நெல்லை சங்கர், காத்து கருப்பு, இந்த மாதிரி ஒரு நட்சத்திர பட்டாளங்கள், ஒரு யூடியூப் செலிபிரிட்டிகள் எல்லாரும், ஜிபி முத்துவை கூட இதில் நான் கூப்பிட போகிறேன். அவர் மாத்திரம் அவர் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் உச்சாணி கும்பில் இருந்தாலும் அவரையும் கூப்பிட போகிறேன். வாட்டர் மெலன் திவாகர் பிக் பாஸில் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் எப்படி இருந்தால் 100 நாள் முடிஞ்சிடும், வெளியில் வந்துடுவார் பிக் பாஸ் ஷோவில் இருந்து. வந்ததுக்கப்புறம் அவரும் எங்கள் ஊருக்காரர் தான், மதுரை தான், நம்ம செக்கானூர்னியே புதூரோ அந்த சொக்கிக்குளமோ அங்கே தான் இருக்குது அவருடைய ஆஸ்பத்திரி. ஆக அவருடைய கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஸோ பிக் பாஸில் இருக்கிற திவாகர், ஜிபி முத்து, சாதனா, சூர்யா, சிக்கா, இப்படி வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு எல்லாருமே ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணி, கலை நிகழ்ச்சி பண்ணுறோமோ இல்லையோ, எங்கள் நாங்கள்லாம் உங்கள் முன்னால் மேடையில் வந்து தோன்றுனாலே உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும். அது போக டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா இதுக்கு தலைமை பொறுப்பே நான் தான் ஏற்றுறீங்க. இதில் வந்து இன்னொரு ஐடியா வேறு கொடுத்தா சூர்யா, நீ மொட்டைக்கட்டையாக எல்லா பேரையும் கூப்பிட்டேன்னா மொத்தமாக வந்து ஏன்னா சாப்பாடு போடுறோம், பிரியாணி ஆர்டர் போட்டு மைதீன் அவர் அதை ரெடி பண்ணுறாரு. அது போக வந்து இப்போ மண்டபம் பிடிக்கிறதுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க மதுரையிலே ஸ்பான்சர் பண்ணுறேங்கிறாங்க. மண்டபம் வந்து நீங்கள் எதுக்கு இங்கேருந்து பாண்டிச்சேரி போகிறீங்க, மதுரையில் ரெடி பண்ணுங்கள். பாண்டிச்சேரியில் வந்து ஃபுட்டு வெரைட்டிஸ், அங்கே ட்ரிங்க்ஸு தான் நல்லாயிருக்கும், யாரும் ட்ரிங்க்ஸ் அடிக்க போகிறது இல்லை. சப்போஸ் ட்ரிங்க்ஸ் அடித்தாலும் பாண்டிச்சேரின்னு போனாலே ட்ரிங்க்ஸ் மூடுக்கு போயிடுவானுங்க. ட்ரிங்க்ஸை போட்டுட்டு வந்து நிகழ்ச்சியில் வந்து தகராறு பண்ணால் என்ன பண்ணுவீங்க? அதனால் ட்ரிங்க்ஸுக்காக இங்கேருந்து நம்ம அங்கே போக வேணாம், ட்ரிங்க்ஸும் யாரும் அடிக்கவும் வேணாம். சாப்பாடு விஷயமும் அங்கே சரி இருக்காது. பாண்டிச்சேரியில் வந்து ஃபுட்டு வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்கும், சுமாராக தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மதுரையிலே ரெடி பண்ணுங்கள். மதுரையிலே வந்து நீங்கள் சொன்னீங்களே இந்த பிரியாணி, அயூப் கான் பிரியாணியோ இல்லை சிராஜுதீன் பாய் பிரியாணி, SMAA, இந்த மாதிரி முக்கியமான பிரியாணி, இல்லை திண்டுக்கல் பிரியாணியிலேருந்து கூட ஆர்டர் போட்டால் அவங்க மொத்தமாக அங்கேருந்து திண்டுக்கல் வேணு பிரியாணியோ இல்லை வந்து தலப்பாக்கட்டு பிரியாணியோ கொண்டு வந்து மதுரையிலே டெலிவரி கொடுத்துருவாங்க. ஒன்று இது நம்மளுக்கு பக்கம், மதுரை டு திண்டுக்கல் 60 கிலோமீட்டர் தான். ஸோ இதுக்கு ஒரு ஏற்பாடை பண்ணுங்கள் சாப்பாடு விஷயத்துக்கு. மண்டபம் வந்து நாங்களே ஃப்ரீயாக தர்றோம். மதுரைன்னா என்னுடைய யாரும் இப்போ பேரை சொல்ல விரும்பலை, சொன்னால் ஆட்டையை கழிச்சு விட்ருவாங்க, மண்டபம் பேரையும் சொல்ல விரும்பலை. ஸோ இங்கேயே வந்து நம்ம மண்டபத்துக்கு ரெடி பண்ணிடுவோம், சாப்பாடை வந்து இங்கே ரெடி பண்ணி மண்டபத்தை ரெடி பண்ணிடுவோம், நீங்கள் ஆட்களை மாத்திரம் வர வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து எனக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸ்பான்சர் பண்ணுறதும் தயாராக இருக்காங்க. ஸ்பான்சர்கள் இன்னும் வரவேற்கப்படுகிறீர்கள், வரவேற்கப்படுகிறார்கள். எத்தனை பேர் வந்தாலும் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற எனது சகோதரிகள், இப்போ எனக்கு கூட எங்கள் அம்மாவுடைய இந்த பாத்தியா வச்சதுக்கு உதவி பண்ணாங்க ஒரு சில சகோதரிகள், அவங்களும் சரி, ஏன் இன்க்ளூடிங் நம்ம மெர்சிமாவா கூட இருக்கட்டும், தீபா மன்னார்குடி தீபா பொண்ணா கூட இருக்கட்டும், இன்னும் என் மாமா இவர் சிங்கப்பூர் முருகேசன், பலூடா பரலோ யாராக இருக்கட்டும், உதவிங்கிறத வந்து நான் வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயார். யார் வேணாலும் முன் வரலாம். மண்டபத்துக்கு இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு, அதே மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு.
மண்டபத்துக்கு ரெடி பண்ணியாச்சு, சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. அது போக கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறதுக்கு box, serial set, stage, performance பண்ணுறதுக்கு ஒரு டான்ஸ் மாஸ்டரை ஏற்பாடு பண்ணி டான்ஸ் என்னை என்னதான் நீங்கள் தடை போட்டாலும் நான் நிப்பாட்ட மாட்டேன்டா. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்துக்கிட்டு வெங்காயம் கத்திரிக்காய் அங்கே விற்கிறீங்க? நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு பிடிக்கல. சகனம் சரியில்லாமல் போனால் மாமா ப்ரோக்ராமை பாதியிலே நிப்பாட்டிடுவாருன்னு பிளானை போட்டு கத்துறீங்க. கத்து, உன்னால் எவ்வளோ கத்த முடியுமோ நீ கத்து, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஒரு டான்ஸ் மாஸ்டரை ரெடி பண்ணி டான்ஸ் மாஸ்டரை ரெடி பண்ணுறேன். டான்ஸ் மாஸ்டரை ரெடி பண்ணுறேன். நீ 7 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. உன் வேலையை மாத்திரம் பார்த்துட்டு கிளம்பு. இடத்த மாத்தினே வந்துட்டாங்க கரெக்டாக. டான்ஸ் மாஸ்டரை ரெடி பண்ணுறோம் அழகாக. இது சாதனாவுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதே இல்லை, அதெல்லாம் வந்து பிறவி கலைஞி. அதனால் டான்ஸை பொறுத்த வரைக்கும் சூர்யாங்கிறேன், சாதனா நல்ல குத்தாட்டம் டான்ஸு. அது போக வந்து வேறு ஏதாவது நல்ல நல்ல டான்ஸ் மூமெண்ட்டுகள்லாம் போடும். அதனால் அந்த பிள்ளை சூர்யாவையும் சாதனாவையும் ஒரே ஸ்டேஜில் டான்ஸ் ஆட வைக்கிறோம். அது போக வாட்டர்மெலன் திவாகர் அவரையும் ஆட வைக்கிறோம். ஜிபி முத்து இப்போ கூட போய் ஏதோ ஒரு ப்ரோக்ராம், அது என்னது, நம்ம அந்த இவன் ரங்கநாதன், பிரதீப் ரங்கநாதன், அவனோட பிரதீப் ரங்கநாதனுடைய படம் என்னப்பா, இப்போ ஒரு படம் வந்துச்சே டூட்டு, அந்த படத்துக்குடைய இதுக்கு போய் இப்போ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. யார்? நம்ம இவர் ஜிபி முத்து. அவரை மாதிரியே பங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பேக் மாட்டிக்கிட்டு வந்தார் தெரியுமா? அவரையும் கூப்பிடுவான். அவர் கூட ஒரு பையன் வருவான் தெரியுமா, எங்கள் ஊருக்கு வாங்க கூமாப்பட்டி, அவனையும் கூப்பிடுவான். அவன் கூட அதில் நாட்டாம கேரக்டரில் வந்து வந்திருப்பான் போல் அந்த இதுக்கு ப்ரோக்ராமுக்கு. அந்த பையன் கூமாப்பட்டி பையனையும் கூப்பிடுவான். வாட்டர்மெலன் திவாகர், சாதனா, சூர்யா, சுமி, நான் ப்ரோக்ராமு அமர்க்களமாக இருக்கும். இதில் சூர்யா வந்து ஒரு ஐடியா என்ன கொடுத்துருக்கான்னா, டிக்கெட்டுக்கு வந்து டிக்கெட் போடுங்க, அதாவது பண வசூல். பண வசூல்னா எங்களுக்காக இல்லை, ஏன்னா அந்த ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ஒரு மண்டபம் பிடிக்கிறோம், எல்லாரும் உள்ளே வந்துடுவாங்க முது முதுன்னு. எல்லாரும் முது முதுன்னு உள்ளே வந்துடக்கூடாது, அளவாக வந்து ஆளை வந்து கூப்பிடணும், டோக்கன் மாதிரி கொடுக்கணும். டோக்கன் கொடுத்து தான் உள்ளேயே அலோவ் பண்ணணும். ஒரு 300 ரூபாயோ 500 ரூபாயோ டிக்கெட்டுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ப்ரோக்ராமுக்கு உள்ளே வர்றவங்களுக்கு டிக்கெட்டை கிழிச்சு கிழிச்சு உள்ளே அனுப்பி விட்டு அந்த ஸ்டேஜுக்கு அளவுக்கு ஒரு அந்த மண்டபமாக ஒரு மகாலா அந்த அளவுக்கு. ஏன்னா இல்லைன்னா போலீஸ் பாதுகாப்பு போட முடியாது, கூட்டம் கட்டுக்கடங்காமல் போயிடும். ஏன்னா நாங்கள் வர்றவங்க எல்லாருமே வந்து முக்கியமான செலிப்ரிட்டி, யூடியூப் பிரபலம். அப்படிங்கும்போது பார்க்குறதுக்கு கூட்டம் முண்டி அடிச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாது. இப்போ கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா, கூட்ட நெரிசல், அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், நம்ம மேலே எந்த ஒரு பழியும் வந்துடக்கூடாது. ஸோ ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ப்ரோக்ராமை நடத்தணும், அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணணும். நாங்கள் எல்லாருமே வந்து வேறு ஐடியாவும் வச்சுருக்கோம். அதே மாதிரி அந்த ஹாலில் இருந்து நம்ம எங்கே நடத்துகிறோமோ ப்ரோக்ராம் அங்கேருந்து இப்போ எல்லா பேரும் வர்றாங்க. சில பேர் ஃப்ளைட்டில் வருவாங்க. இப்போ ஜிபி முத்து, அப்புறம் வேறு யார் யார் பெரிய பெரிய ஆக்டரு <clears throat> எல்லாருமே வந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்குவாங்க. அவங்களுக்கு ஹோட்டல், மதுரையிலே பெரிய ஹோட்டல், பாண்டியன் ஹோட்டலோ இல்லை கோட்டியாடோ இல்லை வந்து ஏதோ ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல், தாஜ் ஹோட்டலோ நட்சத்திர ஹோட்டலில் ரூமை போட்டு <clears throat> அங்கேருந்து அவங்கள வேன் மூலியமாக அவங்கள வந்து டாப்பில் உட்கார வச்சு, இல்லை வந்து வண்டிக்குள்ளேயே உட்கார வச்சு அப்படியே ஊர்வலம் மாதிரி அப்படியே கூப்பிட்டு வந்து ப்ரோக்ராம் நடத்துகிற இடம் வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் இறங்கி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். அப்போ வழிநெடுக ரசிகர்கள் கூட்டம் ஆர்ப்பரிக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவல்துறை அனுமதி வாங்கணும். அதை வாங்கிட்டு பெர்மிஷன், நம்ம எங்கே ஷோ நடத்துகிறோமோ பெர்மிஷன் வாங்கணும். இன்னும் நிறைய வேலை கிடக்கு, சரியா? ஃபேன்ஸ் மீட்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக டிக்கெட்டு 300 ரூபாயோ இல்லை 500 ரூபாய்க்கோ டிக்கெட்டு போட்டு இவங்களுக்கெல்லாம் வருஷப்படுத்தி சாப்பாடு பிரியாணி ப்ளஸ் வந்து பீடா ப்ளஸ் வேறு என்னென்ன இது பண்ணணுமோ ஐஸ்கிரீம் சப்ளை என்னென்ன உண்டோ எல்லாம் சப்ளை பண்ணுறோம் சாப்பாடு விஷயத்தில். அது போக டின்னர் மாலை நேரத்துக்கு மேலேன்னா இரவு டின்னர் ஊத்தப்பம், பொடி தோசை, இந்த மாதிரி வந்து நிறையா வெரைட்டிஸ் ஐட்டம், ரைஸ் ஐட்டம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே ப்ரோக்ராம் பார்க்குற மாதிரி. இல்லைன்னா திறந்த வெளியில் இப்போ ஜிஆர்டி மகால் இருக்குது, அங்கெல்லாம் போனோம்னா திறந்த வெளி ஓப்பன் ஸ்டேஜ், அங்கே வந்து ரவுண்ட் ரவுண்டாக டேபிள் போட்டிருப்பாங்க. இப்போ எப்படி சினிமா ஃபங்க்ஷன் பார்க்குறீங்க, ஒரு டேபிளுக்கு 5 பேர் உட்காந்துருப்பாங்க. அதை மாதிரி ஒரு 5-5 டேபிள் எல்லாமே நம்மளுடைய ரசிகர்கள் அவங்க பூரா வந்து உட்கார்றதுக்கு இடம், ஓப்பன் ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ப்ரோக்ராமை சிறப்பாக நடத்தணும்னு சொல்லி பிளான் போட்டாச்சு. இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சாச்சு. இனி யார் யார் வந்து என்னென்ன ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களோ, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இங்கே இருக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களும் வரலாம். இல்லை எங்களுடைய பண உதவிகளை மாத்திரம் ஏற்றுக்கங்க, நாங்கள் பணத்தை பணமாக கொடுத்துட்றோம், நீங்கள் ப்ரோக்ராமை நடத்துங்க நல்லபடியாக, நீங்கள் எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல ஒன்று கூடணும், நாங்கள் அதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா இப்போ பல பேர் நீங்கள் நினைப்பீங்க, இலங்கையில் இருக்கிறவங்க என்ன நினைப்பீங்க, சரி நம்ம ஊருக்கு இவ்வளோ பேர் வரமாட்டாங்களா, நம்ம ப்ரோக்ராம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பல பேர் பல லட்சங்களை வச்சுக்கிட்டு காத்திருப்பீங்க. இதே ஒரு துபாய், ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்க என்ன நினைப்பீங்க, இந்த ஸ்டார், இந்த யூடியூப் ஸ்டார் எல்லாருமே ஒன்று சேர மாட்டாங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து விளையாட்டு கிடையாதுங்க, சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ, எவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து இதில் மும்முரமாக ஆர்வத்தோடு வந்து உள்ளே இறங்கி வேலை பார்க்க சொல்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நான் எல்லாத்தையுமே என் தலைமையின் கீழே ஒரு 5 பேரோ 10 பேரோ கொண்ட குழு அமைச்சு இது யார் யாருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து ஆளுகளை கூப்பிடுறது ஒருத்தவங்க, அவங்கள காரில் ட்ராவலிங் பண்ணி கூப்பிட்டு வர்றது ஒரு ஆள், அவங்களுக்கு தங்கும் இடவசதி ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு ஆள். இது போக வரக்கூடிய ரசிகர்கள்னால் யார்? என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க, நீங்கள் எல்லாருமே ஒரே இடமா குழுமுறதுக்கு, அதாவது ஒரு இடத்துக்கு வந்து உங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு லொக்கேஷன் போட்டு உங்களை கூப்பிட்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு ஆள், எல்லாமே ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து இதை வந்து நான் கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போக போகிறேன். இது வந்து விளையாட்டு கிடையாது. ஏன்னா இதுக்கு தலைமை நான். இப்போ இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணா தான் ஓடி போயிடும். சொட்டக்கு போகிறதுக்குள்ளே 2 மாதங்கிறது ஓடி போயிடும். சரியா? ஸ்பான்சர் நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்புலையும் ஊக்கத்துலையும் தான் இந்த ப்ரோக்ராமை நம்ம கிராண்டாக நடத்துகிறதா சிம்பிளாக நடத்துகிறதாங்கிறதே இருக்குது. என் நம்பர் இருக்குல்ல உங்கள் எல்லாருக்கிட்டையுமே, 9952118187 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயின் கால்லையோ வாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் சரி, கேரளா, பெங்களூர்லாம் எனக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. எனக்கு மாத்திரம் இல்லை, சாதனாவுக்கு, சூர்யாவுக்கு, ஜிபி முத்துக்கு, வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு, எங்கள் கூமாப்பட்டி அவருக்கு, இன்னும் நெல்லை சங்கருக்கு, வணக்கம் சீலாவுக்கு, டீக்கடை வசந்த் அவரையும் கூப்பிடுவோம், ஜெய்மணி வேலை கூப்பிடுவோம். இனி அடுத்தடுத்து காத்து கருப்பு கலை அவரை கூப்பிடுறோம், டைரக்டரு கருப்பு டைரக்டரை கூப்பிடுறோம். எல்லா பேரையுமே கூப்பிட்டு மிகப்பெரிய ஒரு சினிமாவில் எடுக்கிற கேமரா ஃபிக்ஸ் பண்ணி அது மூலியமாக ப்ரோக்ராமை லைவ் டெலிகாஸ்ட் போட்டு அதை வந்து யூடியூப்பர் நீங்கள் வர்றீங்கல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்றோம். சிடி போட்டு சாதனாவா இந்தா உனக்கு ஒன்று, நான் ஜிபி முத்துக்கா அவருக்கு, திவாகரா எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரிண்ட்டு போட்டு கொடுத்துறோம். உங்கள் உங்கள் சேனலில் வீடியோ நீங்கள் போட்டுக்கோங்க. இது போக இன்னும் ஒன்று சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருது. இப்போ நான் எப்படி சொன்னேன், சாதனாவுக்கு வந்து நான் கலைத்தாயின் கலைவாணி, இல்லை கலை உலகின் கலைவாணி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம், இல்லை ஏதாவது ஒன்று, இப்போ சூர்யாவா அவளுக்கு ஒரு பட்டம், இதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு பேரை போட்டு ஒரு பட்டம், ஒரு ஷீல்டு, ஒரு போர்வை எல்லாம் வந்து போத்தி அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு வந்து என்ன தேவைகளோ அதை நம்ம வந்து இவ்வளவு நாளாக டிக்டாக்லேருந்து யூடியூப்பில் இருக்கிற அத்தனை பிரபலங்களையும் ஒன்று சேர்த்து அவங்களுக்கு உண்டான மரியாதைகளை கொடுத்து அவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தி நல்ல முறையில் ஃபங்க்ஷனை நடத்தி பொங்கல் விழாவை சிறப்பாக, ஏன்னா பொங்கலுக்கு வந்து 4 நாள் லீவு இருக்குது. 4 நாள் இல்லை, இந்த வட்ட 8 நாளோ 9 நாளோ லீவு இருக்குதான். இதை மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. நம்ம என்ன டேட்டு மாத்திரம் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை, டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இத்தனை நாளில் எந்த டேட்டில் வச்சா நல்லாயிருக்கும், அது ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா, இல்லை சனிக்கிழமை எல்லோரும் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் ஆரம்பிப்போமா, இல்லை பொங்கல் முடிஞ்சு அடுத்து ஒரு 2 நாள் கேப்பில் ஆரம்பிப்போமா, பொங்கலுக்கு முன்னாலே நடத்துவோமா பொங்கல் விழா கொண்டாட்டம்னு. இதில் வந்து பல போட்டிகள் இப்போ கட்டரும்பு சேனல் அவரை கூப்பிடுவோம், ஸ்டாலின் அவரை கூப்பிடுவோம். பலூன் உடைக்கிற போட்டி, கேரம் போர்டு, உயரம் தாண்டுதல், ஸ்கிப்பிங் விளாடுற போட்டி, பம்பரை விடுற போட்டி, இன்னும் என்னென்ன இருக்கோ வேறு என்ன போட்டி நடத்தலாம் அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நிறைய பேசலாம், இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதை வந்து தொடர்ந்து நம்ம எப்படி கொண்டு போகலாம், யார் யாரை கூப்பிடலாம், அந்த ஃபங்க்ஷனை முடிகிற வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது, சாப்பாடு இறங்காது. இன்றைக்கி நான் சொல்கிறதா, நேற்று கூட மைதீன் சொன்னார், மாமா நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிக்கிறதோடு விட்டுறாதீங்க, இதை நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் இதை பேசி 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 மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எல்லாரையும் நீங்கள் ஒன்று கூட்டி இந்த ப்ரோக்ராம் நடத்துங்க. நான்லாம் மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து வர்றதுக்கு தயாருன்ட்டார். இதை மாதிரி எத்தனையோ பேர் வர்றதுக்கு தயார் ஆவீங்க. அவங்க யார் யார் என் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, என் நம்பருக்கு வாங்க. குறிப்பாக சொல்கிறேன், பண உதவியோ ஸ்பான்சரோ செய்யணும்னு நினைக்கிறவங்க முன்கூட்டியே நான் இந்த உதவியை நான் செய்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருங்க. அதுக்கு உண்டான வேலைகளை நான் ஆரம்பிச்சிடுறேன். ஓகேவா? இதை பற்றி இன்னும் தொடர்ந்து பேசுவோம். எங்கள் குடும்ப சண்டையெல்லாம் நான் அப்புறமா பேசிக்கிறேன். இதில் சூர்யா வேற பல முட்டுக்கட்டைகளை போட்டா, நீ வந்து தேவையில்லாமல் காசை விரயம் பண்ணிடுவ, தேவையில்லாமல் உன் கௌரவத்துக்காகவும் உன் தன்மானத்தை காப்பாற்றணும், ப்ரோக்ராமை நடத்தணுங்கிறதுக்காக வர்ற வரைக்கும் வசூலை வாங்கிட்டு மீதி காசு நீ உன் கையிலேருந்து ஆயிரங்களை கணக்குலையோ லட்சக்கணக்கிலையோ நீ வாரி இறைச்சி ப்ரோக்ராமை நடத்த நீ நினப்ப, அதனால் நட்டம் எனக்கு தான். என் கையில் இருக்கிற அந்த செயின், கழுத்தில் போட்டிருக்க செயின் உன் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து பஞ்சாயத்து. நான் சொல்லிட்டேன், உன் செயின்லையோ உன்னுடைய நீ போட்டிருக்கிற தங்க பொருளையோ நான் வந்து இதில் வந்து தலையிட போகிறதே கிடையாது. அப்படி ஒரு தேவை வந்தால் நான் சுமிக்கிட்ட கூட வாங்கிடுவேன். சுமி கேட்டால் எனக்காக தரும். அது கழுத்தில் இப்போ தான் வாங்கி போட்டேன். ஏமா அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்த போகிறேன், பணம் பத்தலை, நீ குடுமா அப்படின்னு சொன்னால் சுமி கொடுக்கறதுக்கு தயார். தருமா தருமா தராதா நீங்களே சொல்லுங்கள். இவ வந்து காசு சேர்க்கணும், பணம் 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 பணம்னு பணத்தோட கேவலமாக வாயை பொழந்துக்கிட்டு திரியிறா. இந்த ப்ரோக்ராமை வந்து இவரை நடத்த விடாமல் தடுக்கிறதுக்கு காரணமே எங்கே என் கை காசு காலியாயிருமோ செலவாயிருமோ அப்படிங்கிற பயம் அவளுக்குள்ளே வந்துருச்சு. தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காதங்கிறா என்னைய. இதில் நீ தலையிட்டனா நீ அந்த நேரம் போய் எல்லாம் இப்போ மைதீன் கொடுத்துருவார் சொன்ன மணிக்கு. சில பேர் கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் உன்னை காலை வாரி விட்டுட்டாங்கன்னா நீ என்கிட்ட தான் வந்து நிற்ப. ஏன்னா உன்கிட்ட ஒரு தங்கமும் கிடையாது, உனக்குன்னு ஒரு நயா பைசா கிடையாது, நீயே பிச்சைக்கார மாதிரி இருக்க. அப்போ நீ என்கிட்ட வருவ, நகையை கலட்டி குடும்ப, அடகு வச்சுட்டு திருப்பி தர்றேன்ப. இது தேவையில்லாத வேலை. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்திருக்கேன். எல்லாத்தையும் என்கிட்ட பிடிக்கிட்டு விட்றாதன்னு சொல்லி நேற்றுலேருந்து நைட்லேருந்து சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அதையும் தாண்டி இந்த ப்ரோக்ராமை நடத்தியே தீரணுங்கிற ஒரே வெறியோடு இருக்கேன். ஒரு தலைவர் சொன்ன மாதிரி தான், வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம் அப்படிங்கிற தலைவருடைய பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய வழியில் நான் வந்து பின்பற்றி போகிறேன். ப்ரோக்ராமை நடத்துகிறேன், பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுறேன், சூர்யா முகத்தில் கறியை பூசுகிறேன்.
கண்டிப்பான முறையில் நடக்கும். நீங்கள் எல்லாருமே அதை நடத்தி வைப்பீங்கிற நம்பிக்கையோட என்னுடைய நம்பரை பழையபடி சொல்கிறேன், 9952118187 அப்படிங்கிற நம்பருக்கு வாங்க. உங்களுடைய உதவிகளை தாராளமாக அள்ளி கொடுங்க. ஒரு நல்ல கலை நிகழ்ச்சிக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. உருவாக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து அழிக்கிறது இந்த மாதிரி வாய்களை நாரவாய்க்காரியை வந்து அழிக்கிறதுக்கு நினைப்பாளுங்க, முட்டுக்கட்டை போடுவாளுங்க. எல்லாத்தையும் தாண்டி தடை அதை உடை சில சரித்திரம் படை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து சரித்திரம் படைப்போம். ஓகேவா? பாய்.